நீங்கள் டெய்லி ஒரு 8 மணி நேரம் தூங்குறீங்க, சாப்பாடு வந்துட்டு மிஸ் பண்ண மாட்டீங்க, ஆனால் எப்போவுமே டயர்டாக ஃபீல் ஆகுது, ஒர்க்கில் ஃபோக்கஸ் வரலை, மூடு ரொம்ப டல்லாக இருக்குது, எனக்கு என்ன தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு டெய்லியும் யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இது வந்து ஃபிசிக்கல் டயர்ட்னஸ்லாம் இல்லை, மென்டல் டயர்ட்னஸ் தான். ஒரு மொபைலில் வந்துட்டு ஒரு 100% சார்ஜ் இருந்தாலும் பேக்ரவுண்டில் ஒரு 10 ஆப்ஸ் ஓடினா பேட்ரி ஃபுல்லாக வந்துட்டு போயிடும். அதே மாதிரி தான் நம்ம மைண்டில் stress, over thinking, regret, guilt, comparison இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் ஓடிட்டே இருக்குது. அதனால தான் நம்மளோட எனர்ஜியுமே வந்துட்டு ஜீரோவாக ஃபீல் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாள் நல்லா தூங்கிட்டீங்க, மார்னிங் எழுந்து ஒரு காஃபி கொடுத்து ரொம்ப சில்லாக இருக்கீங்க. ஆனால் நம்மளோட மைண்ட் என்ன பண்ணுது தெரியுமா? நேற்று இப்படி பேசியிருக்க வேணாம், அவங்க என்ன நினச்சிப்பாங்க, இப்போல்லாம் அவன் எவ்வளவோ டெவலப் ஆகிட்டான், ஆனால் நான் இன்னும் டெவலப் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் ஃபிசிக்கல் டயர்டு. இதுக்கு ஒரு 3 சிம்பிள் சொல்யூஷன் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு காலைல எழுந்ததும் ஃபோன் அவாய்ட் பண்ணி 10 மினிட்ஸ் கண்ணை மூடி ஜஸ்ட் உட்காந்து காமாக இருங்க. மைண்டில் இருக்க விஷயங்களை எழுதிட்டிங்கன்னா பிரைன் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிடும். ஒரிக்கும் கிளாரிட்டிக்கும் இடையில ஜேர்னல் தான் ஒரு பிரிட்ஜு. நம்ம வேக்கப் ஆனதும் ஃபோனை பார்க்காம ஒரு 30 மினிட்ஸ் சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா டோப்பமைன் பேலன்ஸ் வரும், எனர்ஜி வந்து காமாக இருக்கும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டயர்டாக இருக்கீங்க அப்படின்னா உடம்பு தான் டயர்டான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. மைண்டு ஓவர்லோட் ஆனால் கூட ஃபிசிக்கல் வீக்னஸ் மாதிரி ஃபீல் ஆகும். டெய்லி மைண்ட் டீடாக்ஸ் பண்ணுனீங்க அப்படின்னா ஃபோக்கஸ்ஸு, ஃபீஸு, எனர்ஜி எல்லாமே ஸ்லோவாக வரும். இன்னும் புரிஞ்சு கன்சிஸ்டண்ட்டாக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா low energy life high clarity லைஃபாக மாறும். Thank you.